இப்போ ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு பெண்கள் வந்து மாங்கல்ய கயிறு மாத்திக்கிறது ரொம்ப விசேஷம். அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சு குளிச்சுட்டு சுவாமி ரூம்ல நல்லா விளக்கேத்தி மஞ்சள் பொடியில பிள்ளையார் பிடிச்சு வச்சு சந்தன குங்குமம் வச்சு அதுக்கு அருகம்புல் அந்த பிள்ளையாருக்கு வச்சுட்டு மனதார அந்த பிள்ளையாரை பிரார்த்தனை பண்ணிட்டு அனைத்து தெய்வங்களையும் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த சுவாமி ரூம் வாசல் படியிலே அந்த சுவாமி ரூம் பக்கத்திலே உட்காந்து உங்க மாங்கல்ய உருக்களை புது மாங்கல்ய கயிறுல மாத்தி போட்டுட்டு உங்க கணவர் கையால கொடுத்து அந்த மாங்கல்யத்தை நீங்க போட்டுக்கோங்க. அதான் ரொம்ப விசேஷம். அப்புறம் கணவர்கிட்ட கீழே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அந்த மாங்கல்யத்திலையும் குங்குமம் வைக்க சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்க உலகத்துல எத்தனை தெய்வங்கள் கும்பிட்டாலும் கணவன் தான் கண்கண்ட தெய்வம். முதல்ல கணவன்கிட்ட தான் ஆசீர்வாதம் வாங்கணும். அதனால உங்க குடும்பத்துல எப்போதுமே நீங்க நல்லா இருப்பீங்க, தீர்க்க சுமங்கலியா இருப்பீங்க. உங்க கணவருக்கு தீர்க்காயுள் யோகம் கிடைக்கும். அப்புறம் வீட்டுல பெரியவங்க இருந்தாங்கன்னா மாமனார் மாமியார் அம்மா அப்பா இது மாதிரி பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இப்படி நீங்க செய்யறதுனால உங்க வாழ்க்கையில் நீங்க எப்போதுமே நல்லா இருப்பீங்க. கணவனுக்கு என்னைக்கு ஒரு பெண் மனைவி மதிப்பு கொடுக்குறாளோ அந்த குடும்பம் வந்து எப்பொழுதுமே சூப்பரா இருக்கும். உங்க வீட்டுல சண்டையே வராது, எப்பொழுதுமே நல்லா இருப்பீங்க. இது மாதிரி வெள்ளி செவ்வாயில நீங்க விளக்கேற்றி சாமி கும்பிடும் பொழுது உங்க கணவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. உங்க கணவர்கிட்ட நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஆசீர்வாதம் வாங்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்க வாழ்க்கை தரம் உயரும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன்.